போகணும். மரங்களாக இருக்கு. மதுரை மரம் தான் கூடுதலாக இருக்கு. ஃபுல்லாக இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால ஃபுல்லாக தண்ணி அருகி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நம்ம இப்போ நிற்கிற இடம் தொடர்ந்து எப்படி இருக்கின்றதை வீடியோவில் பாருங்கள். ஃபுல்லாகவே ஒரு இயற்கை அம்சம் நிறைந்த இடம். அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
எப்படி இருக்கின்ற மட்டும் பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக சோலைகள், ஃபுல்லாக மரங்களாக இருக்கு. மதுரை மரம் தான் கூடுதலாக இருக்கு. அப்படியே நம்ம இந்த வழியால் தான் இப்போ போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால ஃபுல்லாக தண்ணி அருகி. அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த கல்லுக்குள்ளே இப்போ நம்ம போகணும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்படி இருக்கின்ற பாருங்க. சும்மா தண்ணி சும்மா சல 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 சலன்ட்டு ஓடிட்டே இருக்கு. இங்கால அப்படியே முதலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படியே ஃபுல்லாக இந்த இடமானது இனச்சோலைகளாக இருக்கு. பாருங்க மரங்கள் அப்படி இருக்கின்றது. இந்த இடமெல்லாம் சரியான ஆழமாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்த வழியாலே போகிறோம். அப்படி இந்த இடத்துக்கிட்ட வந்திருக்கோம். பாருங்க எப்படி இருக்கின்றது. இந்த இதுதான் சொல்லுவாங்க ஆத்து வாழைன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இஞ்சால நிறையவே இருக்கு.
இந்த இடத்துல ஒரு மரம் ஒன்று இருக்கு பாருங்க. இதுல பூவோ தண்ணி தெரியா இப்படி இருக்கின்றது. ஃபுல்லாக இருக்கு. அப்படி இந்த இடத்தெல்லாம் போகிறோம். ஃபுல்லாக சுரியாவே இருக்கு. மேலே அளவுக்கு சுரி இல்லை. அப்படி ஒரு மாதிரியா மரம் கூடுதலாக இந்த பிரப்ப மரங்களை இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கு. இங்கே பாருங்க, எந்த பெரிய மரம் உண்டு. இஞ்சால ஒரு மரம் விழுந்து கிடக்குது. ஏறுறதுக்கு கூட பயமாக இருக்கு. அப்படியே இறங்கி பார்ப்போம் எப்படி இருக்கின்றதை. அது இஞ்சால ஃபுல்லாகவே பிறப்பம் சோலைகளை அடுக்கி. இஞ்சால ஒரு தண்ணி பள்ளம் ஒன்று மிதிக்கி. இந்த இடத்துல ஒரு புல்லு கூட இல்லை, அவ்வளவுக்கு அழகிய நிலையில் இருக்கு. பாருங்க அப்படியே எப்படி இருக்கின்றது.
இப்போ நம்ம நிற்கிற இடம், இப்போ அந்த இடத்துக்கு அங்கால தான் அந்த ஆழமான பகுதி இருக்குது. நம்ம இப்போ இந்த பகுதியில் நிற்கும். இந்த இடத்துல அவ்வளோவுக்கு ஆழம் இல்லை, மீனும் இருக்காது. இது அதில் பிரிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஓடை போலவே இருக்கு. நம்ம அப்படியே தொடர்ந்து போவோம். அப்படி தொடர்ந்து இந்த வீடியோவை நம்ம முடிக்க போகிறோம்.